ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காரங்களை பற்றி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு மங்கள செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்கள செய்தி உன் வீடு தேடி வருது. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் இப்போ வரைக்கும் வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டம் எல்லாமே சும்மா கிடையாது. அது உங்களை வலுவாக்க வந்தது தான். நீங்கள் பொறுமையாக இருந்தது பல பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த பொறுமை தான் உன்னோட அடையாளம். யாராவது உன்னை எளிதாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நீ உள்ளுக்குள்ளே எரியற தீய வெளியே காட்டாதவங்களா இருப்பீங்க. நீங்கள் சும்மா அமைதியாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் மனசுக்குள்ளே ஆயிரம் யோசனை உங்களுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் சுமந்த பாரம் உனக்கு மட்டும்தான் தெரியும். யாருமே உதவி செய்யலைனாலுமே நீ உன்னோட வேலையை விடவே மாட்ட. நீங்கள் ஒருத்தவங்க நம்புனா கடைசி வரைக்குமே நம்புவ. ஆனால் அந்த ஒருத்தவங்க தான் உன்னை ஏமாத்தின அந்த வலி உன் மனசுக்குள்ளே ரொம்ப நாளைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அதை வெளியில் சொல்லாமல் நீ அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக மாறுற மாதிரி இருந்திருக்கும். நீ நினச்சது நடக்கலைன்னு பல நாள் வருத்தப்பட்டிருப்ப. நீ கொடுத்த உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கலன்னு மனசுக்குள்ளே ரொம்ப நாள் குமுறி இருப்ப. ஆனால் இப்போ மேலேருந்து உனக்கு அனுப்புகிற செய்தி என்ன அப்படின்னா, இனிமே உன் நேரம்தான் ஆரம்பமாக போகுது. வீட்டுக்குள்ள சந்தோஷமான செய்தி வரப்போகுது. அது பணம் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றமாக இருக்கலாம், இல்லைன்னா நீ எதிர்பாராத ஒருத்தர்கிட்ட இருந்து நல்ல வார்த்தையாக கூட இருக்கலாம். நீ நினச்சி நினச்சி கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் திடீர்னு சுலபமாக முடிஞ்ச மாதிரி தோணும். இதுதான் விதி விளையாண்ட தருணம் அப்படிங்கிறத நீ நல்லாவே புரிஞ்சுக்குவ. இது வரைக்கும் பிறருக்காக வாழ்ந்த நீங்கள் இனிமே கொஞ்சம் உங்களுக்காக திரும்பும். உங்களுடைய மனசில் இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீ எப்போவுமே தைரியமானவங்க தான். ஆனால் அந்த தைரியத்தை வெளிக்காட்ட வேண்டிய நேரம் இப்போ வந்திருக்கு. வேலை விஷயத்தில் நீ நொந்துட்டு இருந்த இப்போ மேல அதிகாரிகள்டிருந்து நல்ல வார்த்தைகள் வரும், அல்லது உன்னுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும் கிடைக்கும். தொழில் செய்யறவனா இருந்தா நின்று போன விஷயம் மீண்டுமே நகர ஆரம்பிக்கும். பண வரவு மெதுவாகவே கூடும். பழைய கடன் அல்லது சிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். குடும்பத்தில் உன்னை புரிஞ்சுக்காத ஒருத்தர் திடீர்னு உங்கள் பக்கம் வருவாங்க. உங்கள் மனசு கனத்திருந்த காரணம் நீ எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சது தான். இப்போது அந்த கனத்துக்கான விடுதலை வருது. நீ உணர்ச்சி வசப்படுறவன் தான், ஆனால் அதை காட்டாமல் இருக்கிற பழக்கம் உனக்கு உண்டு. அதனால தான் பல பேருக்கு உன்னுடைய வலி புரியலை. ஆனால் மேலே இருந்து உன்னை பார்த்துட்டு இருக்க சக்தி உன்னுடைய கண்ணீரை கணக்கில் எடுத்துக்கிட்டு காதல் விஷயத்தில் மனம் உடைஞ்சிருந்தா இனிமே உண்மையான அன்பு உன்னை தேடி வரக்கூடிய பல பழைய நினைவுகளை உன்னை காயப்படுத்தாமல் பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய உறவுல இருந்த தூரம் குறையும். பேசாமல் இருந்தவங்க பேச ஆரம்பிப்பாங்க. நீ நினச்சி நினச்சி தூங்காத இரவுகளும் முடிவுக்கு வரும். உடல் சோர்வு, மன சோர்வு ரெண்டுமே மெதுவாக குறையும். நீ நம்பாத ஒருத்தன் உனக்கு உதவி செய்ய வருவான். அதுவே உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க வாழ்க்கையில் மெதுவாக தான் நகரும். ஆனால் நகர்ந்தால் நிச்சயமாக நிலை பெறும். அதுதான் உன்னுடைய பலம் கூட. இப்போது வரப்போகிற நாட்கள் உனக்கு நம்பிக்கையும் தெளிவையும் கொடுக்கும். நீ இது வரைக்குமே விதியை திட்டினாலும் இனிமே விதிக்கு நன்றி சொல்லும் தருணம் வரும். உன் வீட்டுக்குள்ள சிரிப்பு அதிகரிக்கும். உன்னுடைய மனசுக்குள்ள அமைதி பிறக்கும். நீ கொடுக்க நினச்ச நல்ல எண்ணங்கள் எல்லாமே திருப்பி உன்னையே தேடி வரும். அதுதான் மங்கள செய்தி உன் வீடு தேடி வருது. ரிஷப ராசிக்காரங்க இந்த நேரத்தில் உனக்கானது நம்பிக்கையோட முன்னேறும். யாருமே உன்னை தடுக்கவே முடியாது. ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே நேர்மையாக நடக்க நினைக்கிறவங்க. அதனால் சில நேரம் உன்னுடைய நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் நீ அதுக்காக மாறவே இல்லை. அதுதான் உன்னை உயரத்துக்கு கொண்டு போக போகுது. ஒரு சின்ன விஷயத்துக்கே கோவப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப ரொம்ப மென்மையான மனசு உண்டு உங்களுக்கு வந்து உண்டு. நீங்கள் யாரையுமே எளிதாக காயப்படுத்த மாட்டீங்க. ஆனால் உங்களை மீறி நடந்துச்சு அப்படின்னா அமைதியாக விலகிடுவீங்க. அதுவே பலருக்கு பார்த்திங்கன்னா தண்டனை மாதிரி இருக்கும். இப்போது வரப்போகிற காலகட்டம் உன்னை பழைய இடத்துல நிறுத்தாது, புதுசாக சிந்திக்க வைக்கும். நீ முன்னாடி எடுத்த முடிவுகளை சரியா இல்லையான்னு நினச்சி வருத்தப்பட்டிருப்ப. ஆனால் அந்த முடிவுகள் தான் உன்னை வந்துட்டு இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இப்போது நீ கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா, இனிமே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்க பண விஷயத்தில் நீ எச்சரிக்கையாக நடந்துக்கிறவன். ஆனாலும் சில நேரம் குடும்பத்துக்காக மனசு கரையுது. அதனால தான் செலவு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதை சமாளிக்கக்கூடிய வழியும் கிடைக்கும். வேலை பார்க்குறவனா இருந்தால் உன்னுடைய திறமை வெளியே தெரிய ஆரம்பிக்கும். நீ அமைதியாக வேலை செய்கிறதுனால யாருமே கவனிக்க கவனிக்கலைன்னு நினச்சாலுமே இப்போது மேலிடத்துல இருந்து உன்னை பார்த்துட்டே இருப்பாங்க. உன்னுடைய பெயரும் பேசப்படும். தொழில் செய்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா நீ நின்று போன இடத்துல இருந்து மீண்டுமே தொடங்குவ. உனக்கு வழிகாட்ட ஒரு அனுபவம் உங் உங்களுடைய உள்ள நபர் தான் உன் வாழ்க்கைக்குள்ளே வருவார். அது உறவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். ஆனால் அவர் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய மனசை ரொம்பவே தெளிவாக்கும். உறவு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவு விஷயத்தில் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்காதவங்க தான். ஆனாலுமே நீ கொடுத்த அன்புக்கு திரும்ப கிடைக்காத போது மனசு ரொம்பவே உடைஞ்சிருக்கும். இப்போது அந்த காயங்களுக்கு மருந்தும் கிடைக்கும். உண்மையாகவே உன்னை புரிஞ்சுக்கிற ஒருத்தர் உன் பக்கம் வருவாங்க.
பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்காது. நீ தெளிவாக எல்லாருக்குமே எல்லை கோடு போட்டுருவ. அதுதான் உன்னுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்க போகுது. குடும்பத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் நீங்கள் எப்பயுமே பொறுப்பானவங்க தான். அதனால தான் உங்கள் மேலே அதிகமான நம்பிக்கை. இப்போது அந்த நம்பிக்கைக்கு பலனும் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே நல்ல செய்தி வருது. அது திருமணம் சம்மந்தமாக இருக்கலாம், குழந்தையோட சம்மந்தமாக இருக்கலாம், இல்லைன்னா வீடு வாகனம் மாதிரி ஆசை விஷயமா கூட இருக்கலாம். மனசு சுமந்த பாரம் குறைய ஆரம்பிக்கும். இரவு தூக்கம் திரும்ப வரும். நீ தேவையில்லாத யோசனையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருவ. உடல் சோர்வு இருந்துச்சு அப்படின்னா அது குறையும். நீ உன்னை கவனிக்க ஆரம்பிப்ப. அதுவே பெரிய மாற்றம். சில நாள் தனிமையாக இருந்த மாதிரி தோணும். ஆனால் அந்த தனிமை உன்னை உடைக்கலை, உன்னை உருவாக்குது. இப்போது மேலிருந்து வரும் சைகைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டும். கனவுல கூட தெளிவான செய்தி கிடைக்கும். நீ முன்னாடி பயந்த விஷயத்த இப்போ தைரியமாக எதிர்கொள்வ. அதுதான் நேரத்துடைய மாற்றமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க மெதுவாக தான் உயரத்துக்கு போவாங்க. ஆனால் போன இடத்துல உறுதியாக நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இனிமே உங்களை யாருமே எளிதாக அசைக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட காலம்தான் இது. மங்கள செய்தி உங்கள் வீடு தேடி வருது அப்படிங்கிறதுக்கான நம்பு அமைதியான முன்னேற்றமாகவும் உங்களுடைய நேரமும் ஆரம்பமாக போகுது. அப்படி இருக்கும் பொழுது இனி உங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் என்றைக்குமே எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்திக்கிட்டே இருப்போம். ரிஷப ராசிக்காரங்க இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே இப்போ ஒரு விடியவு காலம் வரப்போகுது. ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் எப்போதுமே எல்லாரையுமே திருப்தி பண்ணணும்னு நினச்சி உங்களை நீங்கள் மறந்துட்ட காலங்கள்லாம் போய் உங்களுக்கு உண்டு. அதனால தான் உங்களுடைய ஆசைகளுக்கு பின்னால் தள்ளி போச்சு. ஆனால் இப்போ விதி உங்ககிட்டயே கேட்குது, நீங்கள் என்ன விரும்புகிறன்னு இந்த காலகட்டத்தில் உன்னுடைய சுயமரியாதையை கற்று வைக்கக்கூடிய நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குனிஞ்ச காலங்கள் எல்லாமே போதும், இனிமே நேர்மையோட நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நேரம் உங்களுடைய பொறுமையை சோதிச்சா இப்போ நீங்கள் அமைதியாக விலக மாட்ட. நீ உன்னுடைய எல்லையை தெளிவாக காட்டுவ. அதுவே உன்னுடைய சக்தி. பண விஷயத்துல முன்பு செஞ்ச தவறுகளை நினச்சி மனசு வருந்தினாலுமே அதுக்காக உங்களை நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க. நீங்கள் கற்றுக்கிட்ட பாடமாக எடுத்தப்போ நீ சேமிப்பு அதாவது எடுத்துக்கிட்டப்ப நீ சேமிப்பு அதிகரிக்க வழி தேடுவ. எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு உன் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது இடமாற்றமாக இருக்கலாம் அல்லது பொறுப்பு அதிகரிப்பாக இருக்கலாம். ஆரம்பத்தில் பயமாக தோணினாலும் பின்னால் அதுதான் உனக்கு நல்லதுன்னு புரியும். உங்களுடைய உழைப்பை கேள்வி கேட்டவங்க இப்போ அமைதியாக பார்ப்பாங்க.
நீ பதில் பேசாமல் உன் செயலால் பதில் சொல்லுவ. அதுதான் உன்னுடைய இயல்பு. உறவு விஷயங்களில் நீ எப்போவுமே உண்மையை மட்டுமே பேச நினைக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியாகவும் ஆணித்தனமாகவும் நாங்கள் சொல்லுவோம். இனி எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் நினைச்ச காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கூடவே நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓம் முருகா போற்றி.